கல்விச் சாலைகள் பல திறந்து எங்கள் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராசரே. தொழிற்சாலைகள் பல அமைத்து எங்கள் வாழ்விற்கு வழிகாட்டிய தொழிலாளியின் தொண்டரே. பயிர்கள் விளைந்தால் எங்கள் உயிர்கள் வாழும் என பல திட்டங்கள் தந்த பாரி வள்ளலே. இலவச கல்வியை தந்து எங்கள் அறியாமை இருள் நீக்கிய அகல் விளக்கே. மதிய உணவு தந்து எங்கள் பிணிகள் போக்கிய பிதாமகனே. குலக்கல்வித் திட்டத்தை ஒழித்து எங்கள் குலம் காத்த குடும்ப விளக்கே. இலவச சீருடை வழங்கி எங்கள் சமத்துவத்தை வளர்த்த சமத்துவரே. நீர்த்தேக்கங்கள் கட்டி எங்கள் தாகம் தீர்த்த தன்னிகரில்லா தலைவரே. பிணிகள் தீர்த்த உமது புனிதம் வாழ்க. எளிமையாய் என்றும் வாழ்ந்த உமது கண்ணியம் வாழ்க வாழ்கவே. முதல்வராய் நீர் செய்த உமது கடமைகள் என்றும் வாழ்க வாழ்கவே. பொற்கால ஆட்சியை தந்து காலத்தால் அழியாமல் என்றும் எங்கள் இதயங்களில் வாழும் இதய தெய்வமே வாழ்க வாழ்கவே.